அல் ஜம்உல் முகஸ்ஸருல் முன்சரிஃபு, முன்சரிஃபான தக்சீர் பன்மை என்பதாகிறது. ஜம்உன் அது ஒரு பன்மையாக இருக்கும். குஸ்ஸிர ஃபீஹி, இந்த ஃபீஹுடைய ஜம்உ, அந்த பன்மையிலே உடைக்கப்பட்டிருக்கும். லெஃபுலு முஃப்ரதிஹி, அந்த பன்மையுடைய ஒருமையின், முஃப்ரதுனா ஒருமைன்னு அர்த்தம். பன்மையுடைய ஹீயுடைய மீது பன்மையை பார்த்து மீட்டணும். பன்மையுடைய ஒருமையின் வார்த்தை அதிலே உடைக்கப்பட்டிருக்கும். இன்னும் வலாயக்கோனோ, அந்த பன்மையாகிறது ஆகாது. கைர முன்சரிஃபின், கைரு முன்சரிஃபாக ஆகாது. முன்சரிஃப்னா என்ன, கைர முன்சரிஃப்னா என்ன அப்படிங்கிற பாடம் பின்னாலதான் வருது. இப்ப அதனால அது உள்ள போக வேணாம். அந்த பன்மை எப்படி இருக்காதுமா? கைர முன்சரிஃபாக என்ன செய்யாது, ஆகாது. அப்ப முன்சரிஃபாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். பாருங்க, அல் ஜம்உல் முகஸ்ஸர், ஜம்மு வந்து ரெண்டு, ஒன்னு சகீஹி, இன்னொன்னு என்னதுமா கைரு சகீஹின். இந்த கைரு சகீஹி தான் நம்ம என்ன செய்யறோம், அல் முகஸ்ஸர் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம். இந்த ரெண்டும் ஒன்று தான். முகஸ்ஸரான பன்மைன்னா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, ரஜுலுன், இதனுடைய பன்மை எப்படிமா இருக்குதும், ரிஜால். அப்போ ஒருமையுடைய அமைப்பு இங்க என்ன செய்யப்பட்டிருக்குது, உடைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ முஸ்லீமுடைய பன்மை வந்து முஸ்லீம் மூணு. இங்க பாருங்க, முஸ்லீம்ங்கிற வார்த்தை வந்த பிறகுதான் பன்மையுடைய வாவுன்னு என்ன செய்யுது, வருது. இங்க வந்து அப்படி இல்லை, ஒருமையுடைய அமைப்பு வருவதற்கு முன்பே என்ன செஞ்சிட்டோமா, இடையில அலிஃப் வந்ததுனால இதுக்கு பேரு நாம என்ன செய்வோம், அல் ஜம்உல் முகஸ்ஸர் அப்படிம்பா, அல்லது தக்சீர் பன்மை, தக்சீர் பன்மை அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். கிதாபுல பாருங்க, அல் ஜம்உல் முகஸ்ஸருல் முன்சரிஃபு ஜம்உன், அது ஒரு பன்மையாக இருக்கும். குஸ்ஸிர ஃபீஹி லஃபுலு முஃப்ரதிஹி, அந்த பன்மையுடைய ஒருமையின் வார்த்தை உடைக்கப்பட்டிருக்கும். வலா யகூனு கைர முன்சரிஃபின், அது கைர முன்சரிஃபாக என்ன செய்யாது, ஆகவே செய்யாது. பாருங்க, உதாரணத்துல பாருங்க, ஜாஅ ரிஜாலுன், அது மாதிரி ரஐத்து ரிஜாலன், மரர்து பி ரிஜாலின். இங்க பாருங்க, ஃபாயிலு, ஃபாயிலுக்கு எல்லாம் என்ன வரணும், ரஃபு வரணும். என்ன வந்திருக்குங்க, லம்பத்து வந்திருக்கு. இது வந்து மஃபூலு, நசபு வரணும். என்ன வந்திருக்குது, ஃபத்தகத்து வந்திருக்குது. இங்க வந்து ஜர்ரு வரணும். என்ன வந்திருக்குது, கசரத்து வந்திருக்கு.
இது மாதிரி இன்னொரு உதாரணம் இருக்கு. ஜபல். ஜபல் என்னமா? மலை. என்னுடைய பன்மை வந்து ஜிபால். இப்ப இது எது சகிகான பன்மையா கைர சகிகான பன்மையா? அது சொல்லுங்க. ஏன் இடையில என்ன வந்துருச்சு? அலிஃப் வந்துருச்சு. அலிஃப் எடுத்துட்டாதான் ஜீம் பே லாம் இருக்குது. ஆனா பன்மையில இருந்து அலிஃப் போடுறதுனால இதை நாம என்ன செய்வோம்? தக்சீர் பன்மை என்று நாம சொல்லுவோம். அப்ப இந்த தக்சீர் பன்மைக்கு என்ன ஏறாப்பு தான் வரும்? இங்க பாருங்க, ஹாதிஹி ஜிபாலுன், இவைகள் மலைகள். அமர் ரஐத்து ஜிபாலன், மலைகளை நான் பார்த்தேன். இங்க நசபு வரணும், ஃபத்தகத்து வந்திருக்குது. மரர்துபி ஜிபாலின், மலைகளை நான் கடந்து சென்றேன். ஜர்ரு வரணும், என்ன வந்திருக்குது? கசரத்து வந்திருக்குது. அப்படிங்களா? அப்ப ரஜுலுடைய பன்மை ரிஜால், ஜபலுடைய பன்மை ஜிபால். இந்த மாதிரி ரொம்ப இருக்குது. வலா யகூனு கைர முன்சரிஃபின், அந்த தக்சீர் பன்மை ஆகிறது கைர முன்சரிஃபாக இருக்காது. க ரிஜாலின், ரிஜாலின் படிக்கிறோம், காப்பு ஜார் வர்றதுனால ரிஜாலின். வ ஜிபாலின் தகூலு ஜானி ரிஜாலுன், என்னிடத்தில் பல ஆண்கள் வந்தார்கள். ஜா ஃபேலு, ரிஜாலு ஃபாயிலு, ஃபாயிலுக்கு ராபு ரஃபு, ரஃபு பரமா என்ன வந்திருக்குது? லம்மத்து வருது. ரஐத்து ரிஜாலன், நான் சில மனிதர்களை ஆண்களை நான் பார்த்தேன். இங்க வந்து மஃபுல் அடிப்படையில் நசபு வரணும், நசபுக்கு பாரமாக என்ன வந்திருக்குது? ஃபத்தஹத் வந்திருக்குது. மரர்து பி ரிஜாலின், சில ஆண்களை நான் கடந்து சென்றேன். மரர்து ஃபேலமிர் ஃபாயிலு, பேஜாரு, ரிஜாலின் மஜ்ரூர். இங்க வந்து ஜர்ரு வரணும், அது பரமா என்ன வந்திருக்குமா? கசரத்து வந்திருக்கு. வசானி இரண்டாவது வகை யாராவாகிறது? ஐயகூன ரஃபு பில் லம்மத்தி, லம்மத்தை கொண்டு ரஃபு. எப்படி முதல் வகை யாராப்ல வந்து லம்மத்தை கொண்டு ரஃபு வந்துச்சோ அதே மாதிரிதான் இங்கே என்ன செய்யுது? லம்மத்தை கொண்டு ரஃபு வரும். ஆனால் இங்க பாருங்க, வன்னசுபு வல் ஜர்ரு பில் கசரத்தி, நசபும் ஜர்ரும் கசரத்தை கொண்டு ஆகிவிடும். அப்ப நசபுக்கு பாரமாவும் கசரத்தான் வரும், ஜர்ருக்கு பாரமாவும் எதுதான் வரும்? கசரத்தான் வரும். விளங்குதாமா? ஏமா அங்க வந்து என்னமா வந்துச்சு? நசபுக்கு பாரமா ஃபத்தஹத்து வந்துச்சு, ஜர்ருக்கு பாரமா தான் கசரத்து வந்துச்சு. ஆனா இங்க என்ன வருது? நசபுக்கும் ஜர்ருக்கும் பகரமாக எது வரும்? கசரத்து வரும். இன்னொருக்கா பாருங்க, வசானி இரண்டாவது வகை யாராபாகிறது?
ஐயக்கூன ரஃபு பில் லம்மத்தி, லம்மத்தை கொண்டு ரஃபு ஆகிவிடும். அப்ப ரஃபுக்கு பகரமாக லம்மத்து வரும். வன்னசுபு வல் ஜர்ரு பில் கஸ்ரத்தி, நசபுக்கும் ஜர்ருக்கும் பகரமாக எது வரும்? கசரத்து வரும். வயுஹ்தஸ்ஸு ஹாத சின்ஃபு, இந்த இரண்டாவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும். யுஹ்தஸ்ஸு வெளியே வச்சுக்கணும். ஹாத சின்ஃபு இந்த இரண்டாவது வகை யாராபாகிறது குறிப்பாக்கப்படும். பி ஜம்இ அல் முஅன்னசி அஸ்ஸாலிமி, பி ஜம்இல் முஅன்னசி சாலிம், முஅன்னஸ் சாலிம் பன்மையை கொண்டு குறிப்பாக்கப்படும். முஅன்னஸ் சாலிம் பன்மை. நம்ம ஆண்பால் பன்மையில வந்து இங்க பாருங்க, முஸ்லிமூன நம்ம என்ன சொன்னோம்? இது வந்து ஆண்பால், ஆண்பால் என்னமா இது? அல் முதக்கரு அஸ்ஸாலிம், சகீன்னு சொன்னோம்லாமா? சகீகான ஆண்பால் பன்மை. ஏன் அப்படின்னா ஒருமையின் அமைப்பு என்ன செய்யுதுங்க? அப்படி இருக்கலாமாங்க? ஒருமையின் அமைப்பு வந்த பின்னாலதான் பன்மையுடைய வாவு நூனு வருது. அமெரிக்க பாருங்க, முஸ்லிமத், இந்த தாவந்தி இப்ப நம்ம சேர்த்திருக்கிறோம். ஏன்னா முஸ்லீம்னா இது ஆண்பால், முஸ்லிமத் அப்படின்னா என்ன செஞ்சிடும்? பெண்பாலா மாறிடும். அப்ப இந்த தா வந்து அசல் தா கிடையாது, விளங்குதா? பெண்பாலை குறிப்பதற்காக வேண்டி இந்த தாவை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? இங்க பாருங்கம்மா, நாசிர்னா என்னமா அர்த்தம்? உதவி செய்பவன். இது என்னது? ஆண்பால். இது பெண்பாலை எப்படி மாத்துறது சொல்லுங்க? நாசிரத். அப்ப இந்த தேயை வந்து பெண்பாலுக்காண்டி நம்ம கொண்டு வரோம். இது அசல் தா இல்ல, விளங்குதா? அந்த மாதிரி முஸ்லீம் தான் அது ஆண்பாலை குறிக்கும். முஸ்லிமத் அப்படின்னா என்ன செய்யும்? பெண்பாலை குறிக்கும். இப்ப பெண்பால் பன்மை நாம எடுக்கும்போது இந்த தாவை விட்டுறணும். இங்க பாருங்க, முஸ்லிமுன், முஸ்லி மாத்துன், இந்த அலிஃபுத்தே இருக்கலாமா? இதுதான் பெண்பால் பன்மையினுடைய அடையாளம். இந்த அலிஃபும் தாவும் தான் என்னமா? பெண்பாலுடைய அடையாளம். இப்போ ஒருமையுடைய அமைப்பு அப்படி இருக்குதா இல்லையா? இருக்கலாமா? அப்ப இது வந்து பெண்பால்ல வந்து சகீகான பன்மை. எப்படி ஆண்பால்ல வந்து சகீகான பன்மை இருக்குதோ அந்த மாதிரி பெண்பால் சகீகான பன்மை எப்படி இருக்கும்? அதுல வந்து ஒருமையினுடைய அமைப்பு என்ன செய்யாது? உடைக்கப்பட்டிருக்காது. ஒருமையுடைய அமைப்பு வந்த பின்னாலதான் பெண்பால் பன்மைக்கு குறிப்பான இந்த அலிஃபும் தாவும் என்ன செய்யும்? பின்னால சேர்ந்து வரும் அப்படிங்கிற பாருங்க. அப்புறமா நடத்துவோம். வஸ்ஸானி ஐயக்கூன ரஃபு பில் லம்மத்தி, ரஃபா ஆகிறது லம்மத்தை கொண்டு ஆகிவிடும். வல் நசுபு வல் ஜர்ரு பில் கஸ்ரத்தி, நசபும் ஜர்ரும் கசரத்தை கொண்டு ஆகிவிடும். அப்படின்னா நசபுக்கும் ஜர்ருக்கும் போறமா எதான் வரும்? கசரத்தான் வரும். வயுஹ்தஸ்ஸு ஹாத சின்ஃபு, இந்த இரண்டாவது வகை ஏராபாகிறது குறிப்பாக்கப்படும். பி ஜம்இல் முஅன்னசி சாலிமி, முஅன்னஸ் சாலிம் பன்மையை கொண்டு. இதுக்கு எப்படி அர்த்தம் வைக்கணும்? முஅன்னஸ் சாலிம் பன்மையை கொண்டு குறிப்பாக்கப்படும். வஹுவ, ஹுவவுடைய அமீர் வந்து ஜம்உல் முஅன்னசி சாலிமை பார்த்து மீட்டிக்கணும். அந்த முஅன்னஸ் சாலிம் பன்மை என்பதாகிறது, முஅன்னஸ் சாலிம் பன்மை என்பதாகிறது ஜம்உன், அது ஒரு பன்மையாக இருக்கும். ஆஹிருஹு, இந்த கூடிய அமீர் பன்மையை பார்த்து மீட்டிக்கிங்க. அந்த பன்மையுடைய கடைசி ஆகிறது ஆகிவிடும். அலிஃபுன் வத்தாவுன், கடைசியில் என்னமா இருக்கும்? ஏமா முஸ்லிமாத்துல பாருங்க, கடைசியில் என்ன இருக்குது? அலிஃபுன் தாவும் இருக்குதாமா? அலிஃப் தா வந்துட்டாலேயே அது பெண்பால் பன்மை. வாவுனூன் வந்தால் அது ஆண்பால் பன்மை. ஏமா முஸ்லிமூன பாருங்க, என்ன இருக்கு கடைசியில? வாவு நூன் இருக்குல்லமா. அதே மாதிரி பெண்பால் சகிகான பன்மையில வந்து கடைசியில என்ன இருக்கும்? அலிஃபு தாவு இருக்கும். அதான் வகுவ ஜம்உன் ஆஹிருஹு அலிஃபுன் வத்தாவுன் கே முஸ்லிமாத்தின் என்பதை போன்று. தக்கூலோ நீ சொல்லுவாய், ஹுன்ன முஸ்லிமாத்துன். இங்க வந்து ஹும் முஸ்லிமாத்துன் சொல்லலாமா? ஹும் ஹும் போடலாமா? பெண்பால் இது. அப்ப ஹுவ ஹுமா ஹும், அது ஆண்பால். ஹிய ஹுமா ஹுன்ன, அதான் ஹுன்ன. ஹுன்னன்னு அர்த்தம் அவர்கள், அவர்கள் முஸ்லிமான பல பெண்கள். இங்க வந்து நீங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு என்னமா போடுவீங்க? ஏய் அந்தவா அன்துன்ன போடணும், விளங்குதா? அன்தும் போட்டுறக்கூடாது, அன்தும் போட்டா தப்பா போயிரும். அப்ப அன்துன்ன முஸ்லிமாத்துன். சரி, நாங்கள் முஸ்லிமான பெண்கள் அப்படிங்கிறதுக்கு என்ன போடுவீங்க? நகுனு தான். நகனுங்கிறதுல ஆண்பால் பெண்பால் வித்தியாசம் கிடையாது. அப்படிதானம்மா? அணை என்பதும் ஆணுக்கும் போடலாம், ஒரு பெண்ணும் போடலாம். ஆனா முஸ்லிமத்தொன், நான் முஸ்லிமான பெண். ஆனா முஸ்லிமுன், நான் முஸ்லிமான ஆண். அது மாதிரி நஹனு முஸ்லிமாத்துன், நஹனு முஸ்லிமூன. அப்ப ஆண்பால் ஒருமைக்கும் பெண்பால் ஒருமைக்கும் அணவை நம்ம பயன்படுத்தலாம். ஆண்பால் பன்மைக்கும் பெண்பால் பன்மைக்கும் நஹனு என்ன செய்யலாம்? பயன்படுத்தலாம். மற்றவைகள் ஆண்பாலுக்கு வேற பெண்பாலுக்கு வேற வேற இருக்கும். பாருங்க, ஹுன்ன முஸ்லிமாத்துன்.
ஹுன்ன முபததா முஸ்லிமாத்துன் ஹபர். ஹபருக்கு ஏராப என்னதுமா? ரஃபஇ. இங்க ரஃபுக்கு பரமா என்ன வந்திருக்குது? லம்மத்து வருது. இது ஒன்று சரி. அடுத்து பாருங்க, ராய்த்து முஸ்லிமாத்தின் தான் படிக்கணும். இங்க மஃபூலுக்கு நசபுக்கு ஃபத்தகத்து செய்யற மாதிரி இங்க ஃபத்தக நம்ம என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. ஏன்னா ஏராபி என்னமா சொல்லியிருக்காரு? அந்நசுபு வல் ஜர்ரு பில் கசரத்தி. நசபுக்கு பாரமாவும் கசரத்தான் வரும், ஜர்ருக்கு பாரமாவும் எதான் வரும்? கசரத்தான் வரும். அப்ப ஐத்து ஃபேலம் இர்ஃபாயிலே முஸ்லிமாத்தன்னு படிச்சிடக்கூடாது, தப்பா போயிரும். அப்ப நசபுக்கு பகரமாகவும் கசரத்தான் என்ன செய்யும்? வரும். அதான் ராய்த்து ஃபேலம் இர்ஃபாயிலு முஸ்லிமாத்தின் மஃபூலு, மஃபூலுக்கு ஏராபு நசபு, இங்க நசபுக்கு பகரமாக கசரத்து வந்திருக்குது. மரர்த்து ஃபேலம் இர்ஃபாயிலு பேஜாரு முஸ்லிமாத்தின் மஜ்ரூர். இங்க வந்து ஜர்ருக்கு போறமா கசரத்தான் என்ன செஞ்சிருக்குது? வந்திருக்குது.